ஏய், என்னப்பா அப்படி தவளை மாதிரி தவிக்கிட்டு திர்ற? ஏய், என்ன நினச்சிக்கிட்டு திர்ற உன் மனசுல? ஆ? ஒரு நாள் தோப்பை வாங்கினா அந்த தோப்பாயும் தர மாட்டேன்ற, தவளை மாதிரி தவிக்கிட்டு திர்ற, ஏன் அப்படி திர்ற? எந்திரிப்பா. ஏய், என்னப்பா நீ வாடகை தவளை மாதிரி தவந்து வந்துகிட்டு இருக்க? என்ன, ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய், கம்மாய்க்கு போனேன், மீன் பிடிப்போம்னு போனேன். மீன் இல்ல. ஒரு நாலு தவளை கிடச்சிச்சு. தவளையை பிடிச்சி சுட்டு நெருப்புல வாட்டி நான் பாட்டுல சாப்பிட்டேயா. அது மாதிரி அதனாலதான் நான் தவளை மாதிரி தவந்து வந்தேன்.
சரி, ஏன்னா சைனாவுல இருந்து எதுவும் வீடியோ கீடியோ பாத்தீங்களா? ஆ? சைனாக்காரங்க தான் இப்ப தவளையெல்லாம் சாப்பிடுவாங்க.
ஏன் தமிழ்நாட்டுக்காரன் சாப்பிடக்கூடாதா?
ஆமா, இந்த முடி தோப்பா முடி வாங்கிட்டு போனீங்க, அதை ஏன் தரவே மாட்டேன்றீங்க? என்ன மூணு வட்டம் வட்டம், அங்கன ஒரு வட்டம், அங்கன ஒரு வட்டம், அங்கன ஒரு வட்டம், எது இது? எதுக்கு இது போட்டுக்கிட்டு இருக்க?
ஏய், நான் நீக்குறையா, நீக்குறக்காரன் தான் அது தவளையை திம்பேன். பாம்பு, தவளை, என்ன பூரா, பல்லி, இதெல்லாம் சைனாக்காரங்க தான் திம்பாங்க.
இன்னைக்கு நியூஸ பாத்தியா?
ஆமா.
இன்னைக்கு நியூஸ்ல என்ன போட்டிருக்கேன்?
சரி.
ஒருத்தர் வவ்வா கறிய பழந்தின்னி வவ்வா பிடிச்சு அது சிக்கன் 65 போட்டிருக்காரு அவரு.
சரி.
வனத்துறை அதிகாரி வந்து, அது என்னது, பறவை காப்பகம்.
அதையும் தான் தேடி பார்த்தேன், கிடைக்கலையா அந்த வவ்வா.
வவ்வாயெல்லாம் தின்றாதப்பா, என் பாட்டுக்கு சிக்கன் 65 போட்டு சாப்பிட போயிருக்கேன். அந்த பறவைகள் சட்டம் இருக்கு, தெரியுமா தெரியாதா?
சரி, ஆமா, இப்ப ஒரு சமயத்துல பேப்பர்ல போட்டிருந்தாங்க.
விலங்குகள் சட்டம் இருக்கு, தெரியுமா?
அப்பா, எல்லாமே பேப்பர்லப்பா போட்டிருந்தாங்க. நான் படிக்காத ஆளு, என்னத்த நான் பார்த்து
அதான் சொல்றேன் கேளு. மேல காக்கா பறக்குது, இப்ப அடிச்சு திண்டேன், கொக்கு பறக்குது, பிடிச்சு திண்டேன், குருவி பறக்குது, நான் சுட்டு திண்டேன்லாம் சொல்லி தெரியாதப்பா. பிடிச்சு உள்ள போட்டாங்கன்னா உனக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வெளியே வர முடியாது. நீ வாட்டு காட்டை பக்கம் போய் முயல் அடிச்சு சாப்பிட்டேன், அப்புறம் என்ன, நம்ம என்னமோ ஒரு கின்னி கோழி மாதிரி ஓடுமே, அதை அடிச்சு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ள எங்கிட்டு வேட்டையாடி வில்லுவாரு இந்த இதெல்லாம் வந்து எடுத்துட்டு போயிடாதப்பா.
எல்லாத்தையும் நான் தேடி பார்த்தேன், கிடைக்கல.
கிடைக்கலையா?
நான் கம்மாய்க்கு மீன் பிடிக்க போனேன், தவளை கிடந்துச்சு. நாலு தவளையை பிடிச்சி சுட்டு தின்னுட்டு நான் பாட்டுல வீட்டுக்கு வந்துட்டேன்.
இனிமேல் தவளை, மீன், பாம்பு இதோட வச்சுக்க. மற்றபடி காக்கா குருவி எல்லாம் சுட்டுக்கிட்டு தின்று விடாத. உன்னை பார்த்தாங்க விடவே மாட்டாங்க, பாத்துக்க. அதை செய்ப்பா. நீ வாட்டுக்க வவ்வா கிவ்வாய் அடிக்கிறேன்னு சொல்லி எங்கிட்டாச்சும் வவ்வா கிவ்வாய் பிடிச்சி வந்துடாதப்பா. சிக்கன் 65 போடலாமாப்பா அவன்?
65 போடலாம், போன்லெஸ்ஸும் போடலாம்.
நீ வாட்டுக்கு கரெக்டா வண்டி கரெக்டா வண்டி எல்லாம் பிடிச்சி நீ வாட்டுக்கு சுட்டு தின்னுக்கிட்டு இருக்காதப்பா. சைனா, ஏய், என்னப்பா?
கம்மாய் சைடு ஒரு தவக்காலைய புடிச்சு சுட்டு தின்னுட்டு இருக்காருண்ணே.
பார்த்து சொல்லி வைங்க, அவர் வாட்டுக்கு செத்து செத்து போயிட போறா, போலீஸ் கீலீஸ் புடிச்சிட்டு போய்.